ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேகாவின் மொட்டை வரலாறு பாகம் ஒன்று, அதாச்சும் பார்ட் ஒன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மோஸ்ட் ரெக்வஸ்ட்டாக நம்மளுக்கு கேட்குற ஒரு வீடியோ, மொட்டையோட எக்ஸ்பீரியன்ஸும் மொட்டை வீடியோவும் நீங்கள் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிங்க நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன் நான் இந்த டைட்டில் சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா, அதுவும் நான் வந்து நிறைய மொட்டை வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்காக வந்து வேண்டுதல் வந்து கொடுத்துருக்கேன், மொட்டை அடிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு நிறைய கொஷின்ஸ் இருக்குது. நான் வந்து ஷார்ட்டாக சொன்னேன்னா பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த கொஷின்ஸை திருப்பி திருப்பி கேட்கறதுனால உங்களுக்கு ரொம்ப தெளிவாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் நீங்கள் திருப்பி திருப்பி கேட்கறதுனால நம்மளோட வீடியோவில் உங்களுக்காகவே சப்ஸ்கிரைபர்ஸோட விருப்பத்திற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போகிறேன். நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போரிங்காக ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி நான் கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலுக்கு நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுனால நிறைய புது புது கொஷின்ஸ்லாம் வந்து கேட்ட கொஷின்ஸே வந்து திருப்பி திருப்பி கேட்குறீங்க. இப்போ நான் இந்த வீடியோ கொடுக்கறது மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நியூவாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா thank you so much. நம்மளோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பழனி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து கிளம்பிட்டேன் முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு. நான் ஃபஸ்ட் டைமாக போகிறதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. சரி, ஏன்னா நான் பழனிக்கு ஃபஸ்ட் டைம் தான் நான் போனேன். இதுக்கு முன்னாடி எப்பயும் போனதே கிடையாது. நான் வந்து போகும்பொழுது எல்லாருமே சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து ஈவினிங் போயிட்டு தரிசனம் பார்க்குற மாதிரி பார்த்துக்குங்க, ஆறு மணிக்கு ராஜா அலங்காரத்தில் இருப்பார், நீங்கள் அப்போ பார்த்தா தான் நான் நன்மை, நீங்கள் காலையில் போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து நன்மை கிடையாது, ஆண்டி ஆண்டி கோலத்தில் பட்டா ஆண்டி ஆயிடுவாங்க, அதனால் வந்து நீங்கள் காலையில் ஈவினிங் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. நான் ஒரே விஷயம் மனசில் நினச்சிக்கிட்டேன், கடவுள் கடவுள்கிட்ட என்ன ஒரு பா பா பாகுபாடு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆண்டியாகவும் ஒவ்வொரு அலங்காரமும் அவருக்கு பண்ணுறாங்க அங்கே. அப்போது அவங்க என்னை ராஜ அலங்காரத்தில் பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம், நீ ஆண்டியா போனாலும் அரசனாக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த கோலத்தில் தான் பார்க்கணும், அந்த கோலத்தில் தான் பார்க்கணும்னு மனுஷனுக்குள்ள அவங்க நினச்சிக்கிறாங்க இந்த கோலத்தில் பார்த்தா இப்படி ஆகிடுவோம், அப்படியெல்லாம் இல்லை. முழு மனசோட நீ எந்த கோலத்தில் அவரை பார்த்தாலும் அவர் ஃபஸ்ட்டு நம்மளை பார்க்கணும். அப்படிதான் நான் நினச்சேன். எனக்கு காலையில் நான் அவரை போய் பார்க்கணும். என்னதான் வந்து நம்ம ஆண்டியாக போனாலும் அரசனாக்கக்கூடிய தெய்வம் அவர். அதனால அவர் வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க போகும்பொழுது என்ன கோலத்தில் போனார், ஆண்டி கோலத்தில் தான் போனார். எனக்கு அந்த கோலத்தில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காலையில் ஃபஸ்ட்டு தரிசனமே போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தரிசனம் ஆண்டி கோலம்லாம் அங்கே இல்லை, சன்னியாசி கோலம் தான் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து ஆண்டி கோலத்தில் வந்து அவர் யாருக்குமே வந்து காட்சியெல்லாம் தர மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு தரிசனமே நான் போய் காலையில் பார்த்துட்டேன். அவர் நார்மல் ஃபஸ்ட்டு தரிசனமே ஒரு சன்னியாசி அந்த தரிசனத்தில் தான் வந்து இருந்தார். ஆனால் சொல்கிறாங்க எல்லாருமே அங்கே அப்படி தான் இருக்கிறாங்க அப்படின்னு. ஒவ்வொரு தரிசனமும் அவர் கொடுக்குறாரு. அவர் எந்த தரிசனம் கொடுத்தாலும் முருகப்பெருமான் எல்லா தரிசனங்களையும் விட ஆண்டி தரிசனத்தில் ரொம்ப அழகு தான். ஏன்னா அவர் ஒரு குழந்தை, குழந்தை மட் அவர் குழந்தை உள்ள மட்டும் கிடையாதுங்க, அவர் குழந்தையாவே அங்கே நிற்கிறாரு. என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை போய் பார்த்தா அவ்வளோ ஒரு அழகான ஒரு முகம், அவ்வளோ ஒரு ஆசிர்வாதமாக இருக்கும். நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து அங்கே வந்து நவபாஷாணத்தால் செஞ்ச சிலை இருக்குது. யாராச்சும் நோய் நொடிகளால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பழனி முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க பிரசாதம் நம்ம வாங்கி சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நோய் நொடிகள்லேருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து குழந்தை வேணும், இல்லை எங்களுக்கு வந்து கல்யாண தடையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? மெயினாக வந்து குழந்தை, ஏன்னா அவர் குழந்தை ரூபத்தில் இருக்கார். அதே மாதிரி வந்து நோய் நொடிகள் நம்மளுக்கு தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பழனி ஆண்டவர் கோயில் ஒரு பெஸ்ட்டான ஒரு கோயில் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து நீங்கள் போயிட்டு எப்படி நான் விரதம் இருக்கிறது, அதே மாதிரி குழந்தை வர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம விரதம் இருந்து நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணுறது, அதெல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து முருகப்பெருமான உள் உள்ளுணர்வோட நீங்கள் வந்து உள் மனசோட அவர் வந்து ஆழமாக அவரையே நினச்சி அவரோட மந்திரங்களை திருமந்திரங்களை பாராயணம் பண்ணி நீங்கள் வந்து அவரை போயிட்டு நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இல்லை ஒரு ஆறு நாளோ ஏதாச்சும் அவர் முழு மனசோட நினச்சி நீங்கள் நினைக்கிற காரியம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும்னு நினச்சிங்கன்னா அவரை மட்டுமே நினச்சி நீங்கள் பழனிக்கு போயிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் போக சொல்ல பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேண்டுதலுக்காக போனேன். அதனால் வந்து நான் காலையில் போயிட்டு மொட்டை அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் முருகப்பெருமானை போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம் எல்லாமே வாங்கி நான் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போகர் சித்தர் அவர் தான் வந்து அந்த சிலையை வந்து வடித்தார். அதாச்சும் முருகப்பெருமானோட சிலையை வந்து நவபாஷாணத்தில் வந்து செஞ்சார். அவரோட ஹிஸ்ட்ரி எல்லாமே அங்கே கொடுத்துருக்காங்க. அது ஒரு சித்த பூமி தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு சித்தர்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டியாச்சும் வாழ்க்கையில் நம்ம வந்து போகக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அங்கே பழனிக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் எல்லாரோட ஒரு லைஃப்லேயும் நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக அங்கே வந்து இருக்கிறாரு தண்டபாணி தெய்வம். நான் வந்து சாமியெல்லாம் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு அங்கே வந்து நம்மளுக்கு ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரெயினில் வந்து போகலாம், அப்புறம் வந்து கேபிள் கார். நான் வந்து போ போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போயிட்டேன், வரும்பொழுது கேபிள் காரில் வந்தேன். நீங்கள் நடந்தும் வந்து போகலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு மண்டபங்கள் இருக்குது, நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சின்ன பொருள் எல்லாமே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வே அதிகமாக வந்து ரேட் வச்சு விற்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. நீங்கள் மேலே வந்து கோயிலுக்கு கோயிலுக்கு நாங்கள் போகிறோம்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து விற்கிறாங்க. அது வந்து ஒரு ரீசனபிளாக தான் இருக்குது. அதே மாதிரி உள்ளே வந்து ஒரே ஒரு ஹோட்டல் மட்டும் தான் இருக்குது மேலே பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ரெஸ்ட் ரூமு, நீங்கள் தங்கறதுக்கு எல்லாமே இருக்குது. ஓ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்மளுக்கு தீரவே தீரலை, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குன்ற பட்சத்தில் நம்ம இந்த பிரச்சனைக்கான முடிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம மொட்டை அடித்து, ஏன்னா மொட்டைன்றது ஒரு அழகான ஒரு விஷயம், முடியின்றது எனக்கு எல்லாமே அழகும் நீயே, என்னோட வாழ்க்கை நீயே, எல்லாமே நீயே, நான் அவரை ஏற்றுக்கிட்டேன், அவரோட அடிமையாயிட்டேன். ஏன்னா ஒரு எல்லாருமே ஒரு வார்த்தை என்ன கேட்டாங்க, சாதாரணமாக வந்து இத்தனை மொட்டைலாம் யாராலையுமே அடிக்க முடியாது, ஒரு மொட்டை அடித்தாவே அழுவாங்க, இல்லை ரெண்டு மொட்டை அடிப்பாங்க அவ்வளோதான், அதுக்கு மேலே அடிக்க மாட்டாங்க. நீங்கள் இவ்வளோ மொட்டை அடிக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு பக்தி இருக்கும்னு. நான் வந்து முருகப்பெருமான் மேலே அதீத பக்தி எனக்கு இருக்குது. அவர் வந்து திருச்செந்தூரும் அந்த பழனி முருகனும் என்னோட குழந்தையாக நான் நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவரோட அடிமையாயிட்டேன். அடிமையான பிறகு எல்லாமே அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது நான் ஆறு படை வீட்டுக்கு வந்து மொட்டை கொடுக்கறதா நான் வந்து வேண்டிக்கிட்டேன். அதனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இதை ஒரு சந்தோஷமாக நான் செய்யறதுனால என்னோட குழந்தைக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு தாட்டில் செய்யறதுனால நான் ரொம்ப இதை வந்து பெருமையாக பெருமைப்படுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரம் வேணும், இல்லை எனக்கு திருமண தடையாக இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனையாக இருக்குது, இல்லை எனக்கு தீராத நோயாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு படை வீடு இருக்குது. அந்த படை வீட்டுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும். இந்த பழனி கோயிலில் அதிகப்படியான ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் நொடிகளை தீர்க்கும் முருகனாக இருக்கிறார். அவர் வந்து அவர் தான் மருத்துவராக அங்கே நிற்கிறார். அதனால கண்டிப்பாக அந்த பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும். வந்து அவர் அவரை மாதிரி ஒரு இரக்கமும் கருணையும் உள்ள தெய்வம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவரு கொஞ்சம் சோதிப்பார். அவரோட சோதனைகள் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தியும் அவரே தருவார். சின்ன ஒரு டென்த்து ப்ளஸ் டூ எக்ஸாம்க்கே வந்து நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறோம். அவரோட அடிமையாக ஆகணும், இல்லை அவரோட பக்தன் ஆகணும் அப்படின்னா அவரு நினைக்கணும், அவ அவரு நினைக்கணுங்க. நம்ம வந்து இந்த குழந்தை என்னோட அடிமையாகணும்னு அவரு நினைக்கணும். அவர் நினைச்சா மட்டும் தான் நம்ம அவர் இடத்துக்கு போக முடியுமே தவிர கண்டிப்பாக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன், நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போயிடலாம். கண்டிப்பாக பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் போகிறது ரொம்ப ரொம்ப நான் கஷ்டம் தான் நான் சொல்லுவேன்.
அவர் உத்தரவு கொடுக்கணும். அவர் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம், கேட்டதை கொடுக்கும் ஒரு வாரி வள்ளலாக அங்கே இருக்கிறார். பன்னிரண்டு கைகளோட காத்து கொண்டு இருக்கிறார். யாராருக்கெல்லாம் அவரோட ஆசீர்வாதம் வேணுமோ போயிட்டு அவரை தரிசனம் பண்ணி உள்ள முருகி கண்ணீர் மழுக உங்களோட வேண்டுதலை நீங்கள் கேட்கும் பொழுது, நீங்கள் அவருக்கு உண்மையாக இருக்கும் பொழுது, உண்மையான பக்தனாக நீங்கள் மாறும் பொழுது கண்டிப்பாக அவர் உங்களுக்கான ஒரு பெரிய பன்னிரெண்டு கைகளால் அள்ளித்தரும் வள்ளலாக இருக்கிறார். அதனால் கவலையே படாதீங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து யார் யாரெல்லாம் முருகனை வந்து விஷயத்தை கேட்டிருக்கீங்களோ, என் உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். முருகனோட அருள் உங்களுக்கும் எனக்கும் பரிபூரணமாக கிடைக்கும். வேலும் மயிலும் எப்பொழுதும் துணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.